சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். நீராட்டலின் தொடர்ச்சி. பேய்ச்சி முலை உண்ணக் கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரோடு நெல்லை கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனம் ஆட நீ வாராய். யசோதை என்ன செய்கிறாள்? பூதனையின் உயிரை பாலோடு குடித்ததை பார்த்த பின்னும் கண்ணன் பூதனையின் உயிரை பாலோடு குடித்ததை பார்த்த பின்பும் நான் பயந்து ஓடாமல் என் மனம் கேளாமல் ஆய்ச்சியர் எல்லோரும் கூடி அழைத்தும் கதறி அழைக்கிறார்கள், வேண்டாம் போக வேண்டாம், கண்ணனின் அருகில் போக வேண்டாம் என்று. ஆனால் நான் அப்படியெல்லாம் நிற்காமல் உன்னிடம் அன்பு கொண்ட நான் பால் கொடுத்தேன். பேய்ச்சி முளை உண்ண கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம் ஆய்ச்சியர் எல்லாரும் கூடி அழைக்கவும் நான் முளை தந்தேன். பால் குடிக்க உன்னை அழைத்து உனக்கு பால் கொடுத்தேன். கண்ணபிரானே, நெல்லிக்காயை நீரிலிட்டு காய்ச்சி பெரிய பாத்திரத்தில் நிரப்பி வைத்திருக்கின்றேன். காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். பூரித்து நிரப்பி வைத்துள்ளேன். நெல்லிக்கனியின் நீரிட்டு காய்ச்சி பெரிய பாத்திரத்தில் நிரப்பி வைத்திருக்கின்றேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா, புகழ் வாய்ந்த மணிவண்ணனே, நீராட வரவேண்டும். மஞ்சனம் ஆட நீ வாராய், மஞ்சனமாட நீராட நீ ஓடிவா வருவாயாக என்று யசோதை கண்ணனை அழைக்கிறாள் இந்த பாசுரத்தில். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சகப் பேய்மகள் துஞ்ச வாய்முளை வைத்த பிரானே, மஞ்சளும் செங்கழு நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன். அழகனே நீராடவாராய். கஞ்சன் புணர்ப்பினில் கஞ்சன் சொல்லி சகடாசுரன் என்ற அசுரன் அவனை உதைத்து கொன்றவனும் பூதனையை அழித்ததும் எங்களை காத்து உதவி செய்தவனே கண்ணபிரானே, வஞ்சகப் பேய்மகள் துஞ்ச கஞ்சன் புணர்ப்பில் வந்த கடிய சகடம் உதைத்து சகடாசுரனை உதைத்து கொன்றவனே கண்ணனே, உன் மேனி நிறம் பெறும்படி சாத்துவதற்கு உனக்கு அழகுபடுத்துவதற்கு உனக்கு நீராட மஞ்சளையும் வாசனை வீசும் சந்தனத்தையும் அதன் பிறகு செங்கழுநீர் மாலையையும் கண்களில் இடும் மையையும், மஞ்சளும் செங்கழுநீர் வாசிகையும், வாசிகை என்பது மாலை, செங்கழுநீர் மாலையையும் வாசனை வீசும் சந்தனத்தையும், நாறு சாந்தும், நாறு இந்த இடத்தில் நாறு என்பது வாசனை, வாசனை வீசும் சாந்தும், சாந்தும் சந்தனமும் அஞ்சனமும் கண்களில் இடும் மையும் கொண்டு வந்து வைத்திருக்கின்றேன். அழகனே கண்ணா, நீ நீராட ஓடிவா, நீராட வேண்டும், இங்கே வா என்று யசோதை கண்ணனை அழைக்கிறாள் இந்த பாசுரத்தில். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். உடையவர். தொடர்ந்து பார்ப்போம் அடுத்த பகுதியில்.